என்னுடைய ஆசையெல்லாம் என்னன்னா, நீங்க கவுன்சில் வரணும், எக்ஸ்போர்ட் பத்தி தெரிஞ்சுக்கணும், ட்ரைனிங் தெரிஞ்சுக்கணும், பக்கத்துல இருக்க மாவட்ட தொழில் மையம் அங்க போய் 4 தலைப்பு இருக்குங்க. அதான் சொல்லிட்டு இருக்கப்ப கரண்ட் போச்சு. 4 தலைப்பு இருக்கு. ஒண்ணு இந்த PMFME, அந்த திட்டத்துலதான் உங்களுக்கு நான் சொன்ன மாதிரி 35% மானியம், 55% கடன் உதவி, 10% நீங்க போடுற அளவுக்குள்ள பணம் கிடைக்குது. அடுத்து நீட்ஸ் அப்படின்னு ஒரு திட்டம் இருக்கு, NEEDS. புது தொழில புதுசா 10வது படிச்ச பையன், டிப்ளமா படிச்சவங்க, ITI படிச்சவங்களுக்கு 10,000 ரூபாயில இருந்து 10 லட்சம் ரூபாய் வரலும் ஒரு தொழில் தொடங்குறதுக்கு அவங்க உதவி செய்யறாங்க. அதுக்கும் வட்டி மானியம் இருக்கு. நீட்ஸ் புது தொழிலாளர் அந்த தலைப்பு. மூணாவது PMYGP, அதாவது இளைஞர்களுக்கான முன்னேற்ற திட்டம், அதாவது வேலை வாய்ப்புக்கு உறுதியளிக்கிற திட்டம், அதுவும் இதே மாதிரி. அடுத்து நாலாவது முக்கியமானது Agricultural Infrastructure Fund AIF. அதுல வந்து குறைந்தபட்சம் 1 லட்சம் ரூபாயில இருந்து 2 கோடி ரூபாய் வரையும் கொடுக்குறாங்க. குறைந்தபட்சம் கூட வாங்கலாங்க. இப்ப அதுக்குள்ள என்னத்துக்கெல்லாம் பணம் தர்றாங்க அப்படின்னா, நம்ம தொழிற்சாலை ஆரம்பிக்கிறதுக்கு, நான் நிலம் வாங்குறது கூட 20, உங்க ப்ராஜெக்ட் காசுல 20% இந்த நிலத்துக்கும் கொடுக்குறாங்க. நிலம் அந்த இதுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய மாவட்ட தொழில் மையத்துல போய் கேளுங்க. ஒருவேளை அவங்களுக்கு சொல்ல தெரியல, அங்க இருக்கிறவங்களுக்கு சொல்ல தெரியலன்னா தயவுசெய்து நெட்ல போட்டு பாருங்க. தொழில்துறை இண்டஸ்ட்ரீஸ் டிபார்ட்மெண்ட் அதுல போடுங்க, இல்ல நான் சொல்றது எல்லாம் வரும். ஒன்னொன்னையும் பாருங்க, அப்ளை பண்ணுங்க. நான் அப்ளை பண்ணுங்க, ரிஜெக்ட் ஆகி போச்சுன்னா என்னத்தினால ரிஜெக்ட் ஆச்சு அதை பாருங்க. நம்ம ஏதோ ஒரு தப்பு பண்ணியிருப்போம். சரியான படிப்பு இருக்காது, ஆதார் கார்டு வச்சிருக்க மாட்டோம், பேன் கார்டு எடுத்திருக்க மாட்டோம், உங்களோட நிலம் வந்து உங்களோடதா இருக்காது, அல்லது இன்னொருத்தட்ட குத்தகைக்கு வாங்கினோம்னா ஒழுங்கான குத்தகை வீடு வச்சிருக்க மாட்டோம். நீ எங்க விற்கிறேன்னு கேட்டா நான் எங்க விற்கிறேங்கிறதுக்கான அந்த விஷயம் உங்கள்கிட்ட இருந்திருக்காது. அதெல்லாம் எழுதி கொடுத்தோம்னா கண்டிப்பா கடன் கிடைக்குங்க. அவங்களுக்கு கடன் கொடுக்கறதுக்கு தானே பேங்க் இருக்காங்க, கண்டிப்பா கிடைக்கும். சரிங்களா? தயவு செய்து இந்த விஷயத்த மனசுல வைங்க. இதுல என்னுடைய பங்கு என்ன? இப்ப நான் சொன்ன எல்லா தலைப்புலையும், நான் பேசின எல்லா தலைப்புலையும் என்னால உங்களுக்கு உதவி செய்ய முடியும். கேளுங்க, உங்களுக்கு நீங்க செய்யுங்க. வளர்ப்பு முதல் கண்ணுல இருந்து பரவலாக்கம் பண்றதுல இருந்து இந்த வளர்ப்பு முறை, ப்ராசஸிங், வெளியில இருக்கக்கூடிய தொழிலாளர் ஏஜென்சிஸோட கனெக்ட் பண்றது, எக்ஸ்போர்ட் டாக்குமெண்டேஷன் எல்லாத்துக்குமே உங்களுக்கான விஷயங்களை உங்களுக்கு வாட்ஸ்அப்ல நான் கொடுப்பேன்.
நேர்ல வந்து பார்க்கணுங்கிற அவசியம் இல்லை. வாட்ஸ்அப்ல கேளுங்க, எனக்கு இப்படி பிரச்சனை, நான் எனக்கு செய்யணும், நான் இந்த ஊர்ல இருக்கேன், எனக்கு செய்யுங்க, அப்படி செய்யுங்க, நான் உங்களுக்கு தரேன் சொல்றேன். அப்ப நான் அப்படியே சொல்லிட்டு போக மாட்டேன். உங்களுக்கு வேணும்னா நான் செய்வேன், கேட்டா செய்வேன். நான் இன்னைக்கு கால் பண்ணுங்க, நான் எடுக்கலைன்னா கண்டிப்பா எங்கேயாவது ஒரு இடத்துல இருப்பேன், திருப்பி வந்து உங்களை கூப்பிடுவேன், எத்தனை மணினாலும் கூப்பிடுவேன். ஆனா நீங்க செய்யணும். எனக்கு தேவை சின்ன பசங்களுக்கு. இந்த ஊர்ல நான் வந்த உடனே கேட்டேங்க, ஒரே ஒரு தொழிற்சாலை தான் இருக்கு, ஒருத்தர் தான் வச்சிருக்காரு. அவங்க பெரியவங்க பெரிய லெவல்ல பண்றாங்க, ஒருத்தர் இருக்கட்டும். ஏன் சின்ன பசங்க தான் சின்னதா வைக்க கூடாதா? கேரளால போய் பாருங்க, ஒவ்வொரு வீடுகள்ல வச்சு செய்யறாங்க, சின்ன சின்னதா செய்யறாங்க. பெண்கள் சுய உதவி குழு மூலமா பண்றாங்க. இந்த சுய உதவி குழுல எல்லாம் பாத்தீங்கன்னா PMFME அந்த திட்டத்துல என்னன்னா, ஒருத்தருக்கு 40,000 ரூபாய், ஒரு குழுவுக்கு 4 லட்சம் ரூபாய் கொடுக்குறாங்க. 4 லட்சம் ரூபாயில எம்பிட்டு வேலை பார்க்கலாம். செஞ்சு பாருங்க சாமி. விற்கிறதுக்கான வழி தெரிஞ்சிருச்சுன்னா தைரியமா செய்வீங்கல்ல. அவங்கள போய் தேவைன்னா போய் பார்த்துட்டு வாங்க. இந்த இங்கக்குள்ளதான் இருக்கு கொச்சின், ஒரு வண்டியை பிடிச்சா அங்கனக்குள்ள போயிடலாம். போய் பார்த்து நேர்ல பார்த்து பேசிட்டு கூட வாங்க. நீங்களா செய்யுங்க, அல்லது அவங்கள பார்த்து பேசிட்டு வாங்க. எதுவா இருந்தாலும் நம்ம செய்யணும். இப்ப இருக்கக்கூடிய இந்த நிலைமையில இருந்து வெளியே வரணும். அரசாங்கத்தோட திட்டங்களை உபயோகப்படுத்திக்கங்க. இந்த பகுதியில எங்களுக்கு அதிகமான இது சார்ந்த பலா சார்ந்த திட்டங்கள் எங்களுக்கு வரலைங்க. முந்திரி சார்ந்த திட்டங்கள் எங்களுக்கு கிடைக்கலங்க. தயவு செய்து அரசாங்கத்தோட திட்டத்தை பயன்படுத்திக்கங்க. இந்த பதிவை பாக்குறவங்க இங்க வந்திருக்கவங்க கம்மியா தான் வந்திருப்பீங்க. இங்க கல்லூரியில படிக்கக்கூடிய பெண்களும் இளைஞர்களும் வந்திருக்கீங்க. ஒரு இடத்துல போய் சம்பளத்துக்கு தான் வேலை பார்க்கணுங்கிற அவசியம் இல்லைங்க. ஒரு சின்ன தொழில் செய்யலாம், சின்னதா செய்யுங்க. எடுத்த உடனே அகலக்கால் விரிக்க வேணாம், சின்னதா செய்யுங்க, வெற்றி பெறுங்க, வாய்ப்பு இருக்குங்க.